புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ஃபெஞ்சல் புயலால தமிழகம் முழுவதும் கனமழை பெய்துட்டு இருக்கின்றது. குறிப்பாக கடலோர மாவட்டங்கள்ல மழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கின்றது. சென்னை, மாமல்லபுரம், புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்கள்ல கனமழையும் அதிவேகத்துல காற்றும் வீசிக்கொண்டிருக்கின்றது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில அனைவரிடமும் இருக்கக்கூடிய ஒரே கேள்வி, இந்த ஃபெஞ்சல் புயல் எப்போது கரையை கடக்கும் அப்படின்றதுதான். ஆனா இந்த ஃபெஞ்சல் புயல் இப்போது கரையை கடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக தென்மண்டல வானிலை மைய இயக்குனர் பாலச்சந்திரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா நவம்பர் 30ஆம் தேதி இன்னைக்கு மாலையில புயல் கரையை கடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி இருந்த நிலையில இந்த ஃபெஞ்சல் புயலானது அனைத்தையும் தலைகீழாக மாற்றி இருக்கின்றது. இந்த புயல் இப்போதைக்கு கரையை கடக்காது அப்படின்னா எப்ப கடக்கும் அப்படின்ற மாதிரியான அதிர்ச்சியான உண்மைகளை பார்க்க போறோம். அதனால கடைசி வர பாருங்க. அதுக்கு முன்னாடி புயல் மழை தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். வங்கக்கடலில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஃபெஞ்சல் புயலாக தற்போது வலுப்பெற்று தமிழகத்துல மிக பெரும் அளவிலான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. தென் தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருகின்றது. இதன் காரணமாக சென்னை உள்ளிட்ட 7 மாவட்டங்கள்ல அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருந்தது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த ஃபெஞ்சல் புயலானது சென்னைக்கு தென்கிழக்கில் 100 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. இந்த புயல் நவம்பர் 30ஆம் தேதி இன்று மாலை கரையை கடக்கும், புதுச்சேரி மகாபலிபுரம் இடையே கடக்கும் அப்படின்னுட்டு சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குனர் சொல்லியிருந்தாரு. இதனால அடுத்து வரும் 24 மணி நேரத்துல சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்கள்ல அதி கனமழையும், திருவாரூர், தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழையும் பெய்யும் என்று தகவல் வெளியாகி இருக்கின்றது. அடுத்த 2 நாட்களுக்கும் பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் ஆங்காங்கே பலத்த மழை நிச்சயம் தொடரும் என்றும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதாவது சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. ஆனா தனியார் வானிலை ஆய்வாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த புயல் தற்போது கரையை கடக்க வாய்ப்பே இல்லை, டிசம்பர் 1ஆம் தேதி அதிகாலையில தான் கரையை கடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அதிர்ச்சியான தகவலை வெளியிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்த புயலால பெரும் பாதிப்பு ஏற்பட்டு இருக்கின்றது. சென்னை உட்பட பல இடங்கள்ல இந்த மழை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கின்றது. சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி உள்ளிட்ட பல இடங்கள்லையும் பலத்த காற்றுடன் மழை பெய்து கொண்டிருக்கின்றது. இதனால இப்போதைக்கு இந்த புயல் கரையை கடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு வந்திருக்கக்கூடிய இந்த தகவல் தமிழக மக்களுக்கு நிச்சயம் ஒரு அதிர்ச்சியான செய்தி தான். குறிப்பா கடலோர மாவட்டங்களில் பெரும் பாதிப்பை சந்திக்கக்கூடிய மக்களுக்கு இது மிக பெரும் பேரதிர்ச்சியான செய்தி என்பதையும் மறுத்துவிட முடியாது.